குரல் வேத நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சவாலோ சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சவாலோ சவால் குரலுக்கான நிகழ்ச்சிக்கான குறள், இன்றைய குறள் யாது என்றால், விலங்கொடு மக்களனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அதாவது இந்த குறளுக்கு மணக்குடவர் உரை தான் கொஞ்சம் பொருத்தமான உரைன்னு உரைவேற்றுமை ஆசிரியர், அவர் யார்? பெரிய தமிழ் படித்த மேதை, அவர் சொல்கிறார். ஏன்னா இதுக்கு பரிமேலழகர் ஒரு சொதப்பலான உரையை சொல்லியிருக்கார். அதனால் அவர் ஒரு பக்கம் போனார். போகாமல் என்ன சொல்கிறாருன்னா, மணக்குடவர் உரை தான் பொருத்தமான உரை அப்படின்னு இவர் சொல்கிறார். மணக்குடவர் என்ன சொல்கிறாருன்னா, விலங்குக்கும் மக்களுக்கும் எத்தகைய வேற்றுமை உளதோ அத்தகைய வேற்றுமை உண்டு கற்றாரோடு கல்லாதவருக்கு அப்படிங்கிறார். அதாவது இது குறளில் உள்ள, அதாவது எப்படின்னா, விலங்குக்கும் மக்களுக்கும் எத்தனை வேற்றுமை உண்டோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. குறளில் இதுக்கான சொற்கள் இல்லவே இல்லை. இவர் இழுத்துக்கிட்டு வர்றார். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு சொல்லுக்கு யாருமே சரியான பொருள் காண தவறிவிட்டார்கள். அதனால் இப்படி இழுத்துக்கிட்டு ஒரு பிட்டை போடுறார். ஆனால் இதுவும் தப்பு. இதை அந்த உரை வேற்றுமை ஆசிரியர் இதுதான் சிறந்த விளக்கம் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவரை பெரிய தமிழ் மேதைங்கிறாங்க, உரை வேற்றுமை ஆசிரியர் தமிழ் மேதைங்கிறாங்க. இதுதான் சிறந்த உரை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவர் சொல்கிறார். அப்போ அவர் மேதாவித்தனம் எத்தகையது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த குறளுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சொல்கிறேன், அந்த சொல்கிறேன், அந்த சொல் எது? இந்த விலங்கொடு, இந்த விலங்கு அப்படிங்கிற சொல் இவ்விடத்தில் பெயர் சொல் அல்ல. ஆகுபெயர் அடிப்படையில் விலங்கின் குணத்திற்கு ஆகி வரும் ஆகுபெயர், அந்த அடிப்படையில் தான் பொருள் காண வேண்டும். இலங்கு நூல் கற்றாரோடு கல்லாதவர் எத்தகையவர்? விலங்கின் குணத்தோடு மக்களைப் போல் இருப்பர். அந்த விலங்குங்கிற சொல்லுக்கு பெயர் சொல்லாக எடுக்காமல் ஆகுபெயர் அடிப்படையில் விலங்கின் குணத்தோடு மக்களைப் போல் இருப்பர். யார்? இலங்கு நூல் கற்றாரோடு கல்லாதவர். இதுதான் இக்குறளுக்கு சரியான விளக்கம், மிக மிகச் சரியான விளக்கம். நேயர்களே, இன்று வரை நான் சொன்ன ஆகுபெயர் அடிப்படையில் விலங்கின் குணத்தோடு மக்களைப் போல் இருப்பவர் இருப்பர் என்று யாராவது இன்று வரை, அன்றிலிருந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இன்று வரை எவரேனும் உரை சொல்லியிருந்தால் என் ரெண்டு காதை அறுத்து வச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.